ஒரு சின்ன ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலுமே அதுக்கு அவங்ககிட்ட ரிப்ளை இல்லை. ஒரே ஒரு ரிப்ளை அவங்க கிட்ட வர்றது கால் சென்டர் கேளுங்க, கால் சென்டர் கேளுங்க. அதுக்கு மீறி கேட்டோம்னா ரொம்ப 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 ரூடாக இருக்குது அவங்க கிட்ட. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, அவங்க மூடிட்டு போயிட்டாங்க, என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஒருத்தவங்க கிட்டேருந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரல, ஒன்றுமே கிடையாது. சரி, என் பேர் அபிலயன், நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் எமிரேட்ஸில் ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கோம் சார். டென் ஓ கிளாக் நாங்கள் எங்கள் ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு Flight Cancel ஆயிருக்கு. எங்களுக்கு ஃப்ளைட் எப்போ கேன்சல் ஆச்சு, எத்தனை மணிக்கு கேன்சல் ஆச்சுன்ற ஒரு இன்ஃபர்மேஷனுமே எங்களுக்கு கொடுக்கல. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துபாயில் இப்போ மழை பெய்யுது, அதனால Flight Cancel பண்ணுறோம் அப்படின்ட்டு. அதுவும் லாஸ்ட் மினிட்ல எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க Flight Cancel பண்ணிட்டோன்ட்டு. எங்களுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு ரிப்ளை வரல, ஒரு அஃபிஷியலான ரெஸ்பான்ஸ் அவங்க கிட்டேருந்து வரல. அவங்க கிட்ட போய் இதை பற்றி கேட்டோம் அப்படின்னா அவங்ககிட்டேருந்து சரியான ரெஸ்பான்ஸுமே இல்லை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் பேசும்போது ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. ஒருத்தர் பேசுறாரு, இன்னொருத்தர் வந்து பின்னாடிலேருந்து அவங்ககிட்ட பேசாத போதும் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் உங்க எல்லாம் எதுவும் பண்ண முடியாது, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. இன்னொருத்தர் நீங்கள் நிறைய லேடிஸ் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கீழே உட்காருங்க அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வருது. அவ்வளோதான் எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ நேரத்தில் அவங்க கொடுத்த ரெஸ்பான்ஸ். எதை கேட்டாலும் அந்த கால் சென்டர் கான்டாக்ட் பண்ணுங்கன்றாங்க. அந்த நம்பர் ஒர்க்கே ஆகலை. எதுவாக இருந்தாலும் துபாயில் தான் கேட்கணும், துபாயில் தான் கேட்கணும், துபாயில் தான் கேட்கணும். ஒரு ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் கூட எங்களுக்கு வரல. எப்போ ரீஷெட்யூல் பண்ணுறோம், எப்போ திரும்பியும் உங்களுக்கு வரும், எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அவங்க கிட்டேருந்து வரல. எங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலுமே அதுக்கு அவங்ககிட்ட ரிப்ளை இல்லை. ஒரே ஒரு ரிப்ளை அவங்க கிட்ட வர்றது கால் சென்டர் கேளுங்க, கால் சென்டர் கேளுங்க. அதுக்கு மீறி கேட்டோம்னா ரொம்ப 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 ரூடாக இருக்குது அவங்க கிட்ட. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, அவங்க மூடிட்டு போயிட்டாங்க, என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஒருத்தவங்க கிட்டேருந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரல, ஒன்றுமே கிடையாது. எப்போ என்ன ரீஃபண்ட் பண்ணுவீங்கன்னா ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க, முடிஞ்சு போச்சு. அது எப்போ ரீஃபண்ட் பண்ணுவீங்க, அது எந்த எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. எப்போ ரீஷெட்யூல் பண்ணுவீங்க, எதுவுமே கிடையாது. ரீஷெட்யூல் பண்ணுறதை பற்றி பிளான் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு இன்னும் மூணு நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பிளான் பண்ணி அதுக்கடுத்து அவங்க எப்போ சாரி அதுக்கப்புறமேட்டு அவங்க எப்போ அவங்க வர எங்களுக்கு ஷெட்யூல் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. இப்போ வரைக்கும் அது ஏஜென்சி வழியாக புக் பண்ணவங்களுக்கு இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதி அப்போ வரைக்கும் தான் அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வேறு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு இல்லை. இப்போ என்ன இருபத்தேழுனா இங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய வயசானவங்க இருக்காங்க, நிறைய அவங்கள அஃபிஷியல் வேலைக்காக போகிறவங்க இருக்கிறாங்க. யாருக்குமே ஒரு பர்டிகுலரான இதுவே வரல. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அர்ஜென்ட்டான வேலையில் எல்லாருமே போகணும் அப்படின்னு நினச்சோன்னா கூட போக முடியல. எல்லாருமே இங்கே தான் நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரமாக நின்றுட்டு இருக்கோம். இங்கே ஒரு சில பேர் நேற்று வந்தவங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்குது. இங்கே ஒருத்தர் நேற்றுலேருந்து வந்துட்டு இப்போ வரைக்குமே நின்றுட்டு இருக்காரு அவர், நேற்று ஆறு மணிலேருந்து
இப்போ ஃப்ளைட்டு கேன்சல்னாக்கா உங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது வந்து
ஒரு மெசேஜ் எதுவுமே வரல சார். நாங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு திடீர்னு நீங்கள் கேன்சல்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் கான்டா கால் சென்டர் கான்டாக்ட் பண்ணுங்க, முடிச்சுட்டாங்க. வேறு எதுவுமே உங்ககிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது.
ஹையர் அத்தாரிட்டியை கான்டாக்ட் பண்ணீங்களா?
ஹையர் அத்தாரிட்டி என்ன நாங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னால் வரமாட்டுறாங்க. எங்களுக்கு ரெஸ்பான்ஸே வர கூப்பிட மாட்டேது.
கூப்பிடவும் மாட்றாங்க, பேச விடுறவங்களே அழைச்சிட்டு போயிடுறாங்க.
காலையிலேருந்து நாங்கள் வந்ததுலேருந்து மேனேஜர் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸாக நாங்கள் வந்து மேனேஜரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டுட்டு இருக்கோம். ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் கூட எங்களுக்கு வரல மேனேஜர் கிட்டேருந்து. டிலே டிலேன்னு சொன்னதுக்கு.
எங்கள் பையன், என் பேர் மலர்கொடி சார். நாங்கள் தஞ்சை மாவட்டத்துலேருந்து கபிஸ்தலத்துலேருந்து வரோம் சார். வந்து எங்கள் பையன், மருமக, பேர பிள்ளைங்களாம் அங்கே இருக்காங்க சார் அமெரிக்காவில். அவங்க பார்க்கறதுக்காக நான் போகிறேன் சார். உங்களுக்காக வந்தேன். இங்கே வந்து துபாய் போகிறதுக்கு ஃப்ளைட்டு வரல, ஒன்றுமே வரல வரலன்னு சொல்கிறாங்க.
நாங்களும் நாலு மணிலேருந்து வந்துட்டோம் சார். அதுலேருந்து வந்து உட்காந்து தான் இருக்கோம். தண்ணி கூட இங்கே காசு கொடுத்து தான் சார் வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். எங்களால் என்னன்னு ஏதாவது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒன்றும் பணத்தை திருப்பி கொடுக்கணும், இல்லைன்னா வேறு பிளேட்டில் அனுப்பணும். ஏதாவது எங்களுக்கு பண்ணால் தான் சரியாக வரும். நாங்கள் முடியாதவங்க தான் வந்திருக்கேன். நான் இந்த கடத்தை போய் எங்கள் பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு வரணும்னு தான் நான் ஆசையாக வந்தேன். என்னால் முடியல. அடுத்த கடத்தெல்லாம் போகணும்னு எனக்கு தெரியாது. அதனால இந்த இடத்த நான் எங்கள் பையன்கிட்ட வரலன்னு சொல்லி நீ வாங்கம்மான்னு சொன்னால் சரி பிள்ளைகளை பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். என்னை போக விடாத வரைக்கும் இவங்க ஒன்றுமே வரி பண்ண மாட்டாங்க. நாங்கள் ஃப்ளைட்டே வரலங்கிறாங்க. இதுக்கு மேலே நான் என்ன சார், இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே போராடுறாங்க. சாப்பிட கூட இல்லை, தண்ணி இல்லை. எல்லாரும் கஷ்டப்பட்டு இங்கேயே தான் சார் நிற்கிறாங்க. நாங்களும் இங்கே தான் இருக்கிறோம். எந்த இதுவும் இல்லை சார். நாங்கள் நாலு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம் சார். வந்ததுலேருந்து அஞ்சு மணிக்கு தான் திரும்ப வந்து அங்கே உட்காந்துருந்தோம். அங்கேயே தான் சார் உட்காந்துருக்கோம்.
காலில் இன்ஜூரோட இருக்காங்க.
உட்காந்துருக்கோம் சார். கால் வரை எனக்கு முடியல சார், நடக்க முடியல. அந்த கால் போவதோடய நான் உட்காந்துருக்கேன் சார். ஏதாவது ஒரு வழி பிறந்ததுன்னா ஒன்று பணத்தை கொடுத்துட்டோம், ஒன்று பிளேட்டு வேறு மாற்றி விடணும்.